அமர்ந்திருக்கின்ற ஊடகவியலாளர்கள் ஃபெலிக்ஸ், அலெக்ஸ் ஆகிய நண்பர்களே, ஜெர்மனியிலிருந்து வருகை தந்திருக்கிற தமிழ் மரபு அறக்கட்டளையுடைய சுபாஷினி அவர்களே, இன்றைக்கு இணைய உலகிலே விடுதலை சிறுத்தைகளை பெரும் பாய்ச்சலை நிகழ்த்தி காட்டியிருக்கின்ற தம்பி சஜன் தலைமையிலான குழுவைச் சேர்ந்த தோழர்களே, இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தோழர் பாலாஜி, யூசுப், கோபி நயினார் உள்ளிட்ட கட்சியினுடைய நிர்வாகிகளே, தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, இறுதியாக உரையாற்ற இருக்கின்ற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். 2-3 நாட்களுக்கு முன்னாலே பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஒரு ஹேக்கர், அதாவது இணையத்தில் இருக்கிற செய்திகளை எந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் வெளியிடணும் அதெல்லாம் உடைச்சி அதனுடைய ரகசியங்களை வெளிக்கொணரக்கூடியவர்கள். அவர் உலக புகழ்பெற்ற ஹேக்கர்களில் ஒருவர். எலியட் ஆல்டர்சன் என்று அவருடைய பெயர், அவருடைய புனை பெயர். அவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு தகவலை கண்டறிந்து வெளியிட்டிருந்தார். ட்விட்டரில் சீனிவாசன் என்கிற பெயர் கொண்ட ஒரு ட்விட்டர் அடையாளம், ஹேண்டில் என்று சொல்வார்கள். அது ஒரு மணி நேரத்துக்கு 36 ரீட்வீட் செய்கிறது. அது மட்டுமல்ல, பிப்ரவரி 13ஆம் தேதி ஒரு தேதியில் ஒரு 3 மணி நேரத்தில் 1500 ட்வீட்ஸ் அது பதிவு செய்திருக்கிறது. அது பாஜக கட்சியினுடைய பிரச்சார ட்விட்டர் ஹேண்டிலாக இருக்கிறது என்று ஒரு தகவலை அவர் வெளியிட்டிருந்தார். நான் அதை தொடர்ந்து அந்த எலியட் ஆல்டர்சனுடைய அந்த ட்விட்டர் ஹேண்டிலை நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஆதார் தொடர்பான பல விஷயங்களை, ஆதார் எப்படி பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கிறது என்பதை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு ஹேக்கர் அவர். நான் உடனடியாக அந்த செய்தியை எடுத்து அந்த சீனிவாசன் என்கிற ட்விட்டர் ஹேண்டிலுக்கு போய் பார்க்கும்போது அவர் ஃபாலோ பண்ணுறது பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடியிலிருந்து பாஜகவினுடைய இங்கே வானதி சீனிவாசன் வரை அந்த ஃபாலோயிங் லிஸ்ட்டில் இருக்குது. அதில் ஆச்சரியமாக கமலஹாசன் ட்விட்டர் ஹேண்டிலும் இருந்தது.
அது இது மாதிரியான செய்திகளை ரீட்வீட் பண்ணிட்டு இருக்கு. அவர் சொன்னது என்னன்னா, அந்த சீனிவாசன்கிறவர் சம்பளத்துக்கு இதுக்கென்றே அமர்த்தப்பட்டிருக்க ஒரு நபராக இருக்கணும், அல்லது அது ஒரு ரோபோவாக எந்திரமாக இருக்க வேண்டும் என்று அவர் சந்தேகத்தை கிளப்பியிருந்தார். நான் அதை அனலிசிஸ் பண்ணி பார்த்தேன். இன்னைக்கு இங்கே வந்திருக்கிற நண்பர்களுக்கு தெரியும், அல்கோரிதம் என்று சொல்வார்கள். நம்முடைய ஃபெலிக்ஸ் இதை பேசும்போது சொன்னார், அது எப்படி அதை கிரால் கேப்சர் பண்ணுகிறது என்று. அது மாதிரி ஒரு அல்கோரிதத்தை உருவாக்கினால் அதை அது கேப்சர் பண்ணி அதுக்கு சில கமாண்ட் கொடுத்தீங்கன்னா அதுபடி அந்த ரோபோ இயங்கும். பாட் என்று சுருக்கமாக சொல்வார்கள். அதில் அது வந்து ஹியூமன் ஹேண்டில் அல்ல, அது ஒரு பாட் என்று நான் உடனடியாகவே அதை கண்டறிந்தேன். ஏன்னு சொன்னால் அதுக்கு ஒரு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு அல்கோரிதத்தை அது பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்தையும் அது வந்து ரீட்வீட் பண்ணிகிட்டு இருக்கு. மோடி அப்படின்ற ஒரு பேர் வந்ததுன்னா அதுக்கு வந்து ஒரு கமாண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை ரீட்வீட் பண்ண சொல்லி. மோடியை யாரெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணால் அதையும் சேர்த்து அது ரீட்வீட் பண்ணுது. ஸோ அது it's not a human handle, அது வந்து ஒரு பாட் என்பது நமக்கு உடனடியாக தெரிந்தது. இதை நான் வந்து பல பத்திரிகை ஊடக நண்பர்கள், இன்றைக்கி இருக்கிற அச்சு ஊடகங்களில் காட்சி ஊடகங்களில் இருக்கிற எல்லாருக்கும் அதை பற்றி நான் ஒரு சின்ன ஒரு ரைட்டப் எழுதி என்னுடைய ஃபேஸ்புக்லேயும் நான் அதை ஷேர் பண்ணேன், ட்விட்டர்லேயும் ஷேர் பண்ணேன், இவங்களுக்கும் எடுத்து போட்டேன். ஆனால் யாருமே அதை வந்து கண்டுக்கலை. அதில் ஒரு நியூஸ் வேல்யூ இருக்குது என்பது கூட அவர்கள் கவனிக்கலைங்கிறத விட இது பாஜக தொடர்பானதுங்கிறதுனால யாருமே அதை ஒரு நியூஸாக கூட எடுக்கலை. ஆசியாவில் என்று இப்பொழுது ஒரு மல்டிமீடியா சைட் உருவாகி இருக்கிறது. குறிப்பாக ஏசிஜேவிலிருந்து சசிகுமார் மேனன் அவங்களுடைய கைடன்ஸில் அதில் தான் அதை வந்து என்னை கோட் பண்ணி ஒரு செய்தி பண்ணாங்க. மற்ற எந்த செய்தி நிறுவனங்களும் பண்ணலை. இப்போது அந்த சீனிவாசன்கிற ட்விட்டர் ஹேண்டில் டெலீட் செய்யப்பட்டிருக்கிறது. இதை கண்டறிந்து அந்த எலியட் ஆல்டர்சன் அவர் போட்டார் பாருங்க, அவருடைய ட்விட்டரை பற்றி ரிப்போர்ட் பண்ணி பல்லாயிரக்கணக்கான மெசேஜஸ் வந்து ட்விட்டருக்கு போகுது. ஸோ அவருடைய கணக்கை முடக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்க பாஜகவில். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் பாஜக ஒரு பெரிய திட்டத்தோடு இங்கே களமிறங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக சோசியல் மீடியாவை அவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க.
அதில் பலரை வேலைக்கு அமர்த்தியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நாளைக்கு இத்தனை ட்வீட் போடணும், இத்தனை ரீட்வீட் பண்ணணும், இத்தனை பேரை ட்ரால் பண்ணணும். ட்ரால் பண்ணுறதுன்னு உங்களுக்கு இங்கே வந்திருக்கவங்களுக்கு தெரிகிறான், சில பேருக்கு தெரியும். உதாரணத்துக்கு இப்போ வன்னியரசு அப்படின்னு அவர் வந்து ட்விட்டரில் ஒரு பதிவு போடுறாருன்னா, ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறாருன்னா, அவரை பின்னால் போய் அவர் கமெண்ட்டில் அவரை ஆபாசமாக திட்டணும் அல்லது அதற்கு மறுப்பாக போடணும். இதுக்கு பேர் ட்ராலிங்னு சொல்லுவாங்க. அவரை வந்து வசைப்பாடணும், அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும். இது மாதிரி ட்ரால் பண்ணுறதுக்காக பணம் கொடுத்து ஆயிரக்கணக்கானவர்களை முழு நேர பணியாளர்களாக பாஜக அமர்த்தி இருக்கிறது. இது வேறு எந்த கட்சியும் இந்தியாவில் செய்யலை, அவங்க தான் செய்கிறாங்க. ஃபுல் டைம் தான் அமர்த்தி இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேலையே தினம் இவ்வளவு தான், அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த பணம் கொடுப்பாங்க. இது வந்து மனிதர்களை அமர்த்தி இருக்கிறது மட்டும் இல்லாமல் பாட்ஸை யூஸ் பண்ணுறதுங்கிறது தன்னை பிரபலப்படுத்திக் கொள்வதற்கு தான் பாட்ஸை இது வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ரஜினிகாந்துடைய ட்விட்டர் ஹேண்டில் பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 20 லட்சம் பேர் அவரை பின்தொடர்பவர்களாக அதில் இருக்கும். அதில் அனலிசிஸ், இப்போ ஒரு ஃபெலிக்ஸை போட்டு அனலிசிஸ் பண்ணார் பாருங்க, அது மாதிரி ட்விட்டரை வந்து ஃபாலோவர்ஸை அனலிசிஸ் பண்ணலாம், யார் வேணாலும் செய்யலாம். அதில் ஒரிஜினல் ஃபாலோவர்ஸ் யார், போகஸ் எவ்வளவு அப்படின்னு அதில் பார்த்தீங்கன்னா அவரது வந்து கிட்டத்தட்ட 40% தான் ஒரிஜினல், 60% வந்து இப்படியான ஒரு கூட்டத்தை சென்னையில் நீங்கள் நடத்த முடியாது, அந்த ஒரு நிலை ஏற்படும். எனவே இந்த சோஷியல் மீடியாவை அல்லது இணையத்தை பயன்படுத்துறதுங்கிறத நம்ம எப்படி வந்து எஃபெக்டிவாக பண்ணுறது? சில விஷயங்களை ஃபெலிக்ஸ், அலெக்ஸ் ரெண்டு பேருமே சுட்டி காட்டினாங்க. இப்போ சுபாஷினி ஒன்று சொன்னாங்க, இந்த ஆர்கேவை எப்படி நம்ம வந்து அகடமிக்கோட இணைக்கிறதுங்கிறது. இது மாதிரி ஆர்கைவ் பண்ணுறதுங்கிறது ஒரு பார்ட் இது. ஏன்னா இன்றைக்கி வந்து டிஜிட்டல் லைப்ரரிஸ் வந்து உருவாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனால் அந்த டிஜிட்டல் லைப்ரரிஸோட யூசேஜ் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம போய் பார்த்தோம்னா தெரியும். இன்றைக்கி archive.orgன்னு ஒரு தளம் இருக்குது, அதில் பல்லாயிரக்கணக்கான நூல்கள் இருக்குது. அதுபோல் நம்முடைய வர்ச்சுவல் யூனிவர்சிட்டியோட தளம் இருக்குது, அதில் ஆயிரக்கணக்கான நூல்கள் இருக்குது. ஏன் தமிழ் மரபு அறக்கட்டளை அவங்களே நிறையா ஸ்கேன் பண்ணி பண்ணி போட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி, இப்படி போட்டுட்டீங்க, அதுக்கு என்ன யூசேஜ்? ஏற்கனவே வந்து மடங்களில் யாரோ கண்டறியப்படாத அந்த ஓலைச்சுவடிகளோ அல்லது பழந்தமிழ் நூல்களோ அது மடத்தோட ஆவண காப்பகங்கள் அல்லது நூலகங்களில் கிடந்தது. இன்றைக்கி தமிழ் மரபு அறக்கட்டளையோட ஒரு இணையதளத்துக்குள்ளார அது இருக்குது. நீங்கள் யாராவது போனால் தொடலாம், பார்க்கலாம், அந்த பாசிபிலிட்டி இருக்குது. மடத்தோட லைப்ரரிக்கு அதே மாதிரி தான் அக்சஸ், நீங்கள் அங்கே ஊருக்கு போனால் பார்க்கலாம், ஆனால் இங்கேருந்தே பார்க்கலாம். ஆனால் அங்கேயும் யாரும் பார்ப்பதில்லை, இங்கேயும் யாரும் பார்ப்பதில்லை. அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டால் அப்போ இதுக்கு என்ன யூசேஜ், என்ன பயன் என்ன? அப்போ அந்த பயன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு ஹியூமன், ஒரு மனித செயல்பாடு தேவையாக இருக்கிறது. அப்போது நம்ம வந்து இணையத்தில் ஏற்றிட்டோம், சமூக வலைதளங்கள் உருவாக்கிட்டோம், நம்ம வந்து சோசியல் மீடியாவில் இருக்கிறோம் அப்படி என்றாலே அது அதற்கான பயனை தந்து விடாது. அந்த பயன் என்கிற ஒரு விஷயத்தில் மனித செயல்பாடு, மனித குறுக்கீடு என்பது அவசியமாக இருக்கிறது. அந்த மனித செயல்பாட்டை, மனித குறுக்கீட்டை எப்படி நாம் செய்ய போகிறோம்? அதற்கு தான் இப்போ ஃபெலிக்ஸ், அலெக்ஸ் ரெண்டு பேரையும் இங்கே கூப்பிட்டு வந்து பேச வைக்கிறார் நம்ம தலைவர். ஏன் அதை வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க? இப்போ அவங்ககிட்ட இருந்து நீங்கள் என்ன லேர்ன் பண்ணிட்டீங்கன்னு எனக்கு தெரியல. அவர் எவ்வளோ அதுக்காக கஷ்டப்பட்டு அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பாருன்னு நான் அவர் அதை ப்ரெசென்ட் பண்ணும் போதே அவர்கிட்ட இருக்கிற அந்த சீரியஸ், அந்த டிசிப்ளினை நான் பார்க்குறேன். ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அவரை வந்து நான் ஒரு ஜேர்னலிஸ்டாக அவரை எனக்கு என்ன பார்த்துருப்பாரா, என்ன தெரிஞ்சிருக்குமா தெரியல, அவரை எனக்கு தெரியும். அதுபோல் வந்து அலெக்ஸை எனக்கு நான் தெரியும். அவங்களுடைய ரெண்டு சேனலுமே நான் யூடியூப்பில் பார்த்துட்ருக்கேன். ஸோ இன்னும் அவங்க எப்படி பார்க்கலாம் போகலாம், அதில் என்ன இருக்கிறது எனக்கு சஜஷன்ஸ் வந்து அது வேறு. ஆனால் அவர் அவ்வளவு எஃபர்ட் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்ததை நம்ம வந்து உள்வாங்கி கொஞ்சமாவது பண்ணோம்னா நிச்சயமாக இந்த சிரத்தை, இதுக்கு பின்னால் இருக்கிற உழைப்புக்கு அப்போ தான் ஒரு மீனிங் இருக்கும். எனவே அந்த மீனிங் அதுதான் தலைவர் வந்து 25 வருஷத்துக்கு அந்தாண்டா அஹடா அதால் இருந்துகிட்டே இருந்தால் நமக்கும் அதுக்கும் இடைவெளி வந்து அகன்று போய்விடவும் கூடாது. அவர் இமேஜின் பண்ணுறது, இந்த கட்சியை கொண்டு போகிறது, இது எல்லாமே காலத்துக்கு முந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துக்கு முந்தி போய் பார்க்குறார், காலத்துக்கு முந்தி போய் எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கார். ஆனால் நமக்கு பின்னால் கூட ஓடுறதுக்கு நாம் வந்து இன்னும் நம்ம தயார்படுத்தி கொள்ளவில்லை. நான் வந்து நாம் என்பதை விடுதலை சிறுத்தைகளை சொல்கிறேன். நம்ம தலைவரை பின்தொடர்ந்தால் போதும், வேற எதுவுமே நம்ம செய்ய வேண்டியதில்லை. அவருடைய வேகத்துக்கு நாம் ஈடு கொடுக்க முடியாது. அவர் நடந்து போகும்போது கூட அவருடைய வேகத்துக்கு நம்மெல்லாம் இடையாக நடந்து போக முடியாது. அவ்வளோ வேகமாக இருக்கும் அவருடைய அந்த அவருக்குள்ளார இருக்கிற அந்த பேர்ன் ஆகிட்டு இருக்க அந்த எனர்ஜி வந்து அவரை வந்து அவர் எவ்வளவு களைப்பாக இருந்தாலும் இறங்கிட்டாருன்னா கட்ட கட்ட கடன்னு போவார். அந்த மாதிரியான ஒரு வேகம் இன்றைக்கு அந்த வேகத்துக்கு பின்னால் நாம் ஓடினால் போதும். அதை இந்த இணைய உலகத்திலும் நாம் செய்வோம். நன்றி, வணக்கம்.